Hi friends, welcome to Samaithu Saapidalam YouTube channel. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா, புளிச்ச கீரை தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா, நம்ம சேனலில் போட்டிருக்க ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய்ட்டு இந்த புளிச்ச கீரை தொக்கு எப்படி செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். புளிச்ச கீரை தொக்கு செய்கிறதுக்காக நான் இன்றைக்கி ஒரு பெரிய சைஸ் புளிச்ச கீரை கட்டு வாங்கியிருந்தேன். அதை வந்து நான் இந்த மாதிரி வந்து நல்லா இலையை மட்டும் பறிச்சுட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து நம்ம தண்ணியில் ஒரு மூணு நாலு தடவை நல்லா தண்ணியில் நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி நம்ம கீரையை நல்லா அலசிட்டு எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கீரையை நம்ம பொடிசாக வந்து கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கட் பண்ணுறதுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் அந்த கீரையை அப்படியே கூட நீங்கள் வந்து போட்டு வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணும்போது சீக்கிரமாக வந்து நமக்கு வதங்கும் அப்படின்றதுக்காக நம்ம இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிறோம். இந்த கீரையை பொடிசாக கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் கையால் கூட சின்ன சின்ன பீஸாக வந்து பிச்சு போட்டுக்கலாம். நல்லா பொடிசாக கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி வந்து குக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே நமக்கு வந்து குக் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி கீரையை எல்லாத்தையும் நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா கீரையும் நான் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். இப்போ இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பொடியை கட் பண்ண கீரையை அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுக்க போகிறோம். தண்ணி வேணால் கொஞ்சமாக தெளித்து விட்ட மாதிரி வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக ஊற்றக்கூடாது. இப்போ இந்த கீரையை நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இந்த கீரையை நம்ம பொடியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வதக்கி எடுக்கிறோம். சப்போஸ் உங்களுக்கு பொடியாக கட் பண்ண டைம் இல்லை அப்படின்னாக்கா முழு கீரையை நீங்கள் சேர்க்குறீங்க, இந்த மாதிரி வதக்கிறதுக்கு சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து பாதி அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சம் ஒரு ஒரே ஒரு பல்ஸ் மோடில் வச்சு ஒரு சுற்றி சுற்றி எடுத்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா அந்த மாதிரி வந்து பேஸ்ட் மாதிரி வந்திருக்கும். ரொம்ப பேஸ்ட்டு வேணாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி வந்து பேஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி வந்து எண்ணெயில் சேர்த்து வதக்கிருக்கலாம். இப்போ இந்த கீரை வதங்குற டைமில் இன்னொரு அடுப்பில் பார்த்திங்கன்னா இன்னொரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துருக்கிறேன் நான். மூணு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா தனியா எடுத்துருக்கிறேன், கொத்தமல்லி விதை. அதுக்கடுத்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு பார்த்திங்கன்னா சீரகம் எடுத்துருக்கிறேன். இதை வந்து நம்ம அந்த எண்ணெயில் சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கலர் மாறாமல் இதை எண்ணெயிலே நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் நம்ம முதல்ல சேர்த்துட்டோம் அப்படின்னாக்கா கரிஞ்சிரும். அதனால் நான் இந்த மாதிரி வந்து பாதி வறுத்ததுக்கப்புறம் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு ஆறு வரமிளகாய் சேர்த்துருக்குறேன். இங்கே காரம் இன்னும் ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னாக்கா இன்னும் கூட நீங்கள் வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே இந்த வரமிளகாயும் வறுத்து எடுத்துக்கலாம்.
நம்ம சேர்த்துருக்கிற தனியா, சீரகம், வெந்தயம், வரமிளகாய் இது நாலுமே பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லா வறுபட்டு இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கணும். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம மிக்சி ஜாரை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த பவுடர் நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஸ்டவ் மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். இந்த கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு ஓரளவுக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கடுகுலாம் நல்லா பொரிய ஆரம்பிக்கட்டும். அடுத்து நம்ம இதில் வரமிளகாய் ரெண்டு கிள்ளி போட்டுக்கலாம். இப்போ அந்த கடுகுலாம் நல்லா பொரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து பல் பூண்டு பார்த்திங்கன்னா தோல் எடுத்துகிட்டு நல்லா தட்டிட்டு நல்லா ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி ம மைய தட்டிட்டு அதை வந்து நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். இந்த பூண்டுடைய கலர் நல்லா மாறிட்டு நல்லா வாசம் வரும். அந்த மாதிரி வந்து இந்த பூண்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். இப்போ நம்ம தாளிப்பு வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம கீரை பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே வதக்கி தான் இன்னொரு அடுப்பில் வதக்கி தான் வச்சிட்ருக்கோம். அதில் நம்ம ஏற்கனவே ரெடி பண்ண அந்த பொடியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எண்ணெய் உங்களுக்கு ஜாஸ்தியாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் எண்ணெய் கூட இதில் கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கீரையை பொடியாக கட் பண்ணாமல் நீங்கள் சேர்த்து வதக்கியிருந்தீங்க அப்படின்னாக்கா மிக்சி ஜாரில் நல்லா ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிட்டு நீங்கள் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றிட்டு இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பொடியும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கணும். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே தாளிப்பு வந்து ரெடியாக வச்சுருக்குறோம். அந்த தாளிப்பையும் இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தொக்கு மாதிரி செய்கிறதுனால நீங்கள் எண்ணெய் நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி எண்ணெய் உங்களுக்கு நிற நிறையா இருக்கிற மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா வெளியிலே வச்சு நீங்கள் ஒன் வீக் கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. இந்த தாளிப்பில் நீங்கள் எண்ணெய் நிறைய தேவைப்பட்டதுன்னா சேர்த்து செஞ்சுக்கோங்க. நான் வந்து எண்ணெய் கொஞ்சமாக தான் சேர்த்துருக்குறேன். இந்த மாதிரி நம்ம தாளிப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கணும். தாளிப்பு சேர்த்துட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா வதக்கினதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் இந்த தொக்கை வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நம்ம தேவைப்படும் போது எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்க அப்படின்னாக்கா டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான இந்த புளிச்சக்கீரை தொக்கை உங்கள் வீட்டில் நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு டேஸ்ட்டு எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்த இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ரெசிபியாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுக்க மறக்காதீங்க. அதே மாதிரி ரொம்பவே பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். மறக்காமல் நம்ம சேனலில் போட்டிருக்கிற மற்ற ரெசிபிஸையும் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்ததுனாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி அதில் ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன்று வந்து சேரும். Thanks for வாட்சிங். Thank you.